பொதுவாகவே கருத்தரிக்க முயலும் போது ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக அக்கறை காண்பிப்பாங்க. ஆனால் கருத்தரிக்கிறதுல பெண்களுக்கு இணையான பங்கு ஆண்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஆண்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி எடுத்தால் தான் எளிதில் கருத்தரிக்கிறதுக்கு முடியும். ஒரு பெண் கருத்தரிக்க முயற்சிக்கும் போது அவங்களோட உடல் அப்புறம் மனதளவில் நிறைய மாற்றங்களை சந்திப்பாங்க. அதனால இந்த தருணத்தில் கணவன்மார்கள் தங்கள் மனைவிக்கு ரொம்பவுமே உறுதுணையாக இருந்து உதவி புரிஞ்சாதான் வேகமாக கருத்தரிக்க முடியும். ஒரு பெண் கருத்தரிக்க முயலும் போது ஆண் தவறாமல் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உடல் எடையை கவனிக்கணும். தற்போதைய மோசமான உணவு பழக்கத்தால் பலரும் உடல் பருமனால் அவஸ்தைப்படுறாங்க. உடல் பருமன் அதிகரிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைந்து கருத்தரிக்கிறதுல பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு நேரிடும். அதனால எப்பவுமே உடல் எடையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு ஆண்கள் முயற்சி செய்யணும். புகைப்பிடிக்கிறதுனால நுரையீரல் புற்றுநோய் வர்றதோட மட்டும் இல்லாமல் கருவளமும் பாதிக்கப்படும். அதனால தந்தையாகணும்னு ஆசை இருக்கிறவங்க புகைப்பிடிக்கிறத உடனடியாக நிறுத்திடணும். அதே மாதிரி கருத்தரிக்கிறதுல தாமதம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் உடனடியாக நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி கருமுட்டை அப்புறம் விந்தணுக்கள் ஆரோக்கியமாக இருக்கா அப்படிங்கிறத ரெண்டு பேருமே சோதிச்சுக்கணும். இதில் வந்துட்டு எந்த ஒரு தவறும் கிடையாது. கருத்தரிக்க நினைக்கிற தம்பதியர்கள் காஃபைன் நிறைந்த டீ, காஃபி இந்த மாதிரி பானங்களை முற்றிலுமே தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா காஃபைன் கருவளத்தோட ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால கருத்தரிக்கிற வரையிலாவதும் இதை வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். முக்கியமாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழ பழகிக்கணும். தற்போதைய அந்த வேலைப்பளு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தருமே மன அழுத்தத்தால் ரொம்பவுமே பாதிக்கப்படுறோம். மன அழுத்தம் அப்படிங்கிறது கருவளத்தை ரொம்பவுமே மோசமாக பாதிக்கும். ஸோ மன அழுத்தம் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் இன்கேஸ் நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கு இயற்கையாக முயற்சி செஞ்சு முடியாமல் போயிட்டு பெண்கள் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போது அவங்க அந்த ஓவலேஷன் பீரியட்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் டாக்டர்ஸ் வந்துட்டு குறித்து கொடுப்பாங்க. அந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அவங்க கூட இருக்கிற மாதிரி பார்க்கணும். இல்லை சம்டைம்ஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த சில ஜென்ஸ் வந்துட்டு அதோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சுக்கிறது இல்லை. இனியுமே நம்ம சொசைட்டியில் வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் பெண்களை தான் ப்ளேம் பண்ணுறாங்களே தவிர ஆண்களுக்கும் அதில் பங்கு இருக்குது அப்படிங்கிறத இனியுமே நம்மளோட சொசைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அவங்க அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போது அந்த மந்த்து ஃபுல்லுமே அவங்க டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மந்த்தாவது நம்மளுக்கு வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிடணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெண்களுக்கு ரொம்ப அதிக அளவில் இருக்கும். ஆனால் அதை வந்துட்டு புரிஞ்சுக்காம வேலைனாலேயோ இல்லை வெளியூர் ஏதாவது பயணம் அப்படின்னு சொல்லிட்டோம் அந்த நாட்களில் ஒன்றா இருக்க முடியல அப்படின்னு சொன்னால் திருப்பியும் அவங்க நெக்ஸ்ட் மந்த்தும் அதே ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டேப்லெட்ஸ் வந்து அவங்க கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்களோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவுமே கெட்டுடும். நம்ம கன்சீவ் ஆகிறது ரெண்டாவது பட்சம். இன்கேஸ் அவங்க நாளைக்கு கன்சீவ் ஆனாலும் கூட குழந்தைய நல்லபடியாக அவங்களால பராமரிக்க முடியணும். ஸோ கண்டினியூவாக டேப்லெட் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி எடுத்துகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்மளுக்கு தெரியாது. பட் ஒன்ஸ் அவங்க வந்து ரொம்ப சஃபர் ஆனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள விட கஷ்டப்படுறது ஆண்களாக தான் இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மனைவி கருத்தரிக்கிறதுக்கு முயற்சி செய்யும்போது ஆண்கள் தங்களால் ஆன சப்போர்ட்டை கண்டிப்பாக மனைவிக்கு தரணும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.